10 மாதமும் 300 நாள் கூலியாளர்கள் நடுசாரி தன் அங்கத்தில் இரவு மகராசம் பெற்றெடுத்தா என் தாயோ ஆரவள்ளி.
ஆ ஆ அட தாயாரு ஆரவள்ளி, தந்தையார்
ஆரவள்ளி அன்பு தம்பி அவர்கள் அவர் சொத்தெலும்பு உடம்பு பற்றுவாயோ எலும்பு பற்றுவாயோ வாடி வாடி இருக்கணும்.
இது எப்படியாண்ணா யூடியூப் வாழ்ந்த யூடியூப் ரசிகர் அவர்களும் எனக்காக அன்பளிப்பு செஞ்ச அனைத்து நல்ல உள்ளங்களும், அன்பளிப்பு செய்யாத அனைத்து நல்ல உள்ளங்களும் நம்ம நாடகத்துக்கோசரம் கண்டிப்பாக இந்த ஊர் பொதுமக்கள் அடிபட்டு பேருக்கும் எதவும் தங்கமுமாய் வெள்ளி துணி எதிராளி பங்காளி செய்வன எந்த இருந்தாலும் இதோட வேச்சேரி பத்திரகாளி ஆலயமும் ஆண்டு தாண்டி எவ்வாறு ஓய்கிறதோ அதே போல எங்க குடும்பத்தா அடிபட்டு பேர் ஓய்வு பெற்று.
ஆ பேசுங்க. என் தந்தையோ பக்காசூரன்.
ஆனா தந்தையார் பகாசுரன், தாயார்
ஆமா, என் தாயோ ஆரவள்ளி.
ஆரவள்ளிக்கும் பக்காசுரனுக்கும் எத்தனை பேருக்கு?
ஆரவள்ளி. ஏய், நான் ஒன்று ஒருவனே பிறந்தேன்.
ஆனா ஒண்டியாக.
ஆமா, பக்காசூரன் பக்காசூரனுக்கும் ஆரவள்ளிக்கும் நான் ஒன்று ஒருவனே பிறந்தேன். ஏய், அது மாதிரி வந்து ஆளாகி நான் வளர்ந்த தாய் மாட்டை பார்த்தனா, என் தந்தையாரை பார்த்தனா, அம்மா அம்மாவை பார்த்தனா, நான் சின்ன குழந்தை பச்சை குழந்தை பால் குணம் மாறாமுன்னு என்ன அருமை தெரியுமா?
அட பார்த்தனா ஆட பாக்கலையா? என்னங்க ஆனது?
எங்க அப்பனும் அம்மாவும் என்ன
என்ன சிரிக்காத சாமி, சிரிக்காத. என்ன ஆனது?
எங்க அப்பனும் அம்மாவுக்கு அழுவோடு சிரிக்கிறோம்.
என்னங்க ஆனது?
என்ன தெரியுமா? என் தந்தையார் யார் பண்ணாங்க? அதாவது குருநாடு போடுகிறோம், சரியான சந்திரகுலம்
ஒரு நாள் குருகுலம், சரியான சந்திரகுலம்,
மதமண்ட வீமன்,
பீமச்சானன்.
மதமண்ட வீமனே தந்தையார் கொண்டுட்டான்.
அட மரமண்ட பீமச்சானன்.
ஆமா.
சாமி, அவங்களும் பாண்டவர்கள், நீங்களும் அரக்கர்கள். பாண்டவருக்கும் அரக்கருக்கும் என்ன சாமி பகை? எதனால பகை?
ஏய், யாரு என்ன செஞ்சாங்க?
என்ன?
துரியோதனன் வஞ்சகத்துல 12 பாரதம் அவங்க அக்கா
கீழே போட்டு கமுத்து.
ஆ ஆ
ஏய், இந்த பக்கம் கல்ல வச்சு அமுத்திட்டு
நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
அட தந்தையாரே, என்ன?
அவனுக்கு என்ன ஒரு நாளைக்கு
கொஞ்சோண்டு ஒரு பக்கம் கேப் விடுறான்.
இல்லை, சாவாசா இது எப்படி சார்?
கேப்பெல்லாம் நல்லாவே இருக்குது, நல்லாவே இருக்குது.
சத்தப்படாத, சத்தப்படாத, சத்தப்படாத.
உங்களுக்கு இது உட்காந்துருப்பாங்க.
ஆ ஆ.
வச்சுட்டேன் கல்லு.
ம்.
என்ன ரெண்டு குஞ்சு கிடக்குது? 1200 ரூபா.
சத்தமா அடிங்க.
ஆமா, வாங்கிட்டு வந்தேன்.
ஒரு நாளைக்கு 6 சோறு.
அட ஒரு நாளைக்கு
இருக்கு சந்து.
இருக்குண்ணா சந்து ஊர்.
7 சாப்பாடு, ஒரு
எல்லாம் ஒன்றா.
அட பத்தலைன்னா ஒரே ஒரு எருமக்கடா.
எருமக்கடை, ஒரு நரபலி.
அட
அந்த முன்னூத்தி
2.25 கிலோ ரெண்டும் சேர்ந்து.
ஆ சரி.
1000 கிராம் வரும். ஐயருக்கும் கூட்டிட்டு அந்த ஐயருக்கு ஒரு நாளைக்கு முழக்கணக்கு ஒரு 7 வீட்டு சோறு, ஒரு எருமக்கடை, ஒரு நரபலி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இதே கொடுத்து கொடுத்து அனுப்பிவிட்டாங்க.
சரி.
அப்பா தருமன் பையன், அவனுக்கு இருக்கிற ஒரே மகன். அந்த மகனுக்கு அன்னைக்கு அவனுக்கு பலி அது கொடுத்தா 7 சோறு ஆக்கி விட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
ஒரு எருமக்கடை பையன் ஒரே மகன் எப்படி அனுப்புறது அப்படின்னு அழுதுகிட்டாங்க. அப்பா அங்க அடக்கமான குண்டாதேவி அம்மா
ஆ
சங்கரா
கொஞ்ச நேரம் அழுவாத.
பேசி அவங்க அப்படித்தான் பேசி அவங்க பேசி.
அழுவாங்க. நீங்க ஒரு பக்கம் பேசி நாங்க ஒரு பேசுறோம்.
இங்க கிடக்குது.
அப்பா
ஆ
உட்காந்து
கேட்டான், அம்மா எங்களுக்குமே அழுவாத, நீங்க இன்னைக்கு அழுவுறீங்க, என்னால குத்தமாதேவி கேட்டாலும் குத்தமாதேவி.
ஆ ஆ ஆ யாரு? குந்தமாதேவி. சரி.
அப்ப அந்த பாப்புனியம் என்ன சொல்லிட்டு ஐயரம்மா, அம்மா ஒரு நாளைக்கு 7 வீட்டு சோறு அனுப்பணும், ஒரு எருமகடா அனுப்பணும், ஒரு நரபலி, என் மகனை அன்னைக்கு அனுப்பணும்.
என்ன? ஆ ஆ ஆ அட ஆ ஒரே ஒரு மகன்.
எனக்கு இருக்கிற ஒரு மகன், ஒரே மகன் நாளைக்கு செத்து போயிட்டா செய்ய ஈம சடங்கை என் மகன் செய்வான்.
ஆ அட அட ஒரே ஒரு ஆண் மகன் இருக்கிறான், அவனும் செத்து போயிட்டான்.
ஆமா, நாங்க என்ன பண்றோம் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு அழிச்சான்.
நம்மளுக்கு ஈமத்தடங்கு யாரு செய்வா? ஆ சரி.
குந்தமாதேவி சொல்லிட்டான், அம்மா நான் வந்து ஒரு வருஷமா அந்த ஐயமரிய மாணவருக்கும் குண்டாதேவிக்கும் எங்களுக்கு அடக்கம் கொடுத்துருக்குறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத.
எப்படி? ஆ ஆமா. ஆ அட கவலைப்படாத.
எங்களுக்கு இருக்கும் 5 பேர், 5 மகன் இருக்கிறோம். அந்த 5 பேர்த்துல ஒரு நாள் உட்காந்து இறையா கொடுக்குறேன், நீ கவலைப்படாத.
ஆ அட கவலைப்படாத.
அவன் குண்டாதேவி மட்டும் சொல்லிட்டான்.
சரி.
அப்ப வீமா கூப்பிட்டு, அது வீமா இங்க வாடா அப்படின்னு குண்டாதேவி கேட்டான்.
ஆ சரி.
அம்மா தாயே பெத்தவளே, என்னம்மா அப்படின்னு வீமா கேட்டானோ, உனக்கு சின்ன வயசு, உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டான்.
ஆ ஆ
அப்ப வீமன் சொன்னான், அம்மா தாயே பெற்றவங்களுக்கு தெரியாத பிள்ளை வருமா, என்னம்மா என்ன கேட்கறா, ஒன்னா எனக்கு சண்டை, என்ன சாப்பாடு.
ஆ பிள்ளைக்கு என்ன? ஆ இல்லைன்னா அட ஒண்ணு சாப்பாடு, இல்லைன்னா சண்டை.
ஆமா, சண்டையா இருந்தா 6 மாதம் செஞ்சுட்டே போயிடும், சாப்பாடா இருந்தா சாப்பிட்டுட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னோம்.
அட
கண்ணு பீமா, இன்னைக்கு சண்டை இருக்குது, உனக்கு சாப்பாடு இருக்குது.
ஆ அட உனக்கு சண்டை இருக்குது, இன்னைக்கு சாப்பாடு இருக்குது.
ஆமா, போதியான்னு கேட்டுட்டான்.
என்னடா உடைக்கிறீங்க?
இன்னைக்கு உனக்கு சண்டை உண்டு, சாப்பாடு உண்டு.
ஆ ஆ
அப்ப 7 உண்டு சோத்து கட்டிட்டு இரமாட கட்டி
ஆ சரி.
தொட்டு தின்றாருல.
இவனே நடப்படி போன வேணும்.
ஆ
அப்ப போக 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 அந்த 7 சோத்துக்கு என்ன அப்புறம் அதிர்ஷ்டம்
ஆ
ஆயாட்ட வந்துருக்கு பாரு.
நீங்க ஒரு பங்கு ஏயா அம்மன் சார் அப்படியே கட்டணம் முக்கியம் தான் தெரியுமா?
அதனால ஏழு சொல்லி கட்டிட்டு போனாலும் போக போக ரோட்டு மாசம் மூக்க கலக்குது.
ஆ. அட ஆ.
ஒரு இடத்துல கொட்டி ஏழு குழம்பு குழப்பி மூணே உருண்டையை பிடிச்சி
அட ஊனா புள்ளையா பிடிச்சி
மூணு உருண்டை.
மூணு உருண்டை.
ஆமா, ரெண்டு உருண்டை கப்பு கப்பு கப்புன்னு அதே சொல்லிட்டான்.
ஆ. யாரு பேபச்சானே?
ஏமா ஒரு உருண்டை கொண்டு போனாலும் பக்காசூரனுக்கு போ போ புரிஞ்சுட்டான்.
ஆ. ஆ.
அப்ப மழைக்கு செயலாளர் வந்து பக்காசூரன் பார்த்தாலும், எந்தாடா எந்தாடா அப்படின்னு ஓங்கி அடிச்சாங்க.
ஆ. ஆ. அட அட அட.
அப்பா ஏமாக்கு ஊசி விடுற மாதிரி இருந்துச்சான்.
ஆ. அட தட்டி விட்டு ஆ.
ஆமா, பத்து சம குத்து ஓய் மாதிரி குத்து விட்டானோ.
ஆ.
அப்பதான் எறும்பு கடிப்பு வந்துச்சான்.
ஆ.
அண்ணன் மட்டும் பார்த்து யாரான்னா நான் தான் பக்காசூரன், எங்க எனக்கு சாப்பாடு அப்படின்னு கேட்டானோ.
ஆ. ஆ.
இந்த பக்காசூரனா உனக்கு வந்து ஒரு உருண்டை சோத்து மாட்டேன், என்ன அடிச்சுட்டா இதையும் கொண்டு வரேன். அவர் பேசிட்டா விட்டு விட்டு
மறுபடியும் அந்த உருண்டை போச்சு.
ஆமா, ஏன்டா எனக்கு உனக்கு சொன்னா ஏழு சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை சண்டை அப்படியே ஆக்கே விழுந்து தூக்கி அந்த அப்புறம் இருந்துச்சாங்க.
ஆ. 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 அட உங்க அப்பனை பாவம் பாவம்.
ஆமா, அப்பா
ஆ.
குறப்பையன்
குழந்தை குழந்தை
அட.
வந்து வெடிக்கான வருவோம்.
பத்தாம் குழந்தையில என் தாய் ஆறு வழி செஞ்சா நாலு பக்கம் நாலு தெரு கூட்டு ஓடுனாங்க.
ஆ. அட.
ஐயோ பக்காசூரன் கொண்டுட்டாங்க அப்படின்னு ஓட ஓட என் தாய் தாயை போட்டு ஓடிச்சான்.
ஆ. ஆ.
ஓட ஓட பாலைவனம். இந்த பாலைவனத்துல 10 நாள் கோயில்ல என்னை குழந்தைய வச்சுட்டு என் தாய் தூக்கி தலை பக்கம் ஓடி போயிட்டான்.
ஆ. ஆ. அட அட அட.
அப்பா குழந்தை இந்த என்ன யார் வளர்த்துறாங்க?
யாரு?
இந்த காளிகா தேவி
அட தாய் தந்தை மாட்டு மாட்டிட்டாங்க.
மாட்டு பண்ணிட்டாங்க.
ஆ.
இந்த காளிகா தேவி தான் சொல்லிச்சு, அம்மா தாயே காளிகா தேவி, என்ன நானூறு ஒன்றும் பொழுது மேடை வளர்த்துக்கிறியா, எனக்கு பெத்த தாய் தந்தை யாரு?
ஆ. ஆ.
இதே எனக்கு தாயானு கேட்டேன். அப்போ காளிகா தேவி தான் சொல்லிச்சு, நான் உனக்கு தாய் கிடையாது, பக்காசூரன் உனக்கு தந்தையா, ஆற வந்து உனக்கு தாய், நான் வளர்ப்பு தாய் அப்படின்னு சொல்லிச்சு.
அட அட. ஆ. தந்தையா? தாய். அட அட அட. சரி.
அப்போ காலை மாலை இடம் விடாம காலைக்கு பூசைக்கு பணம் கொண்டு வந்து நான் வச்சு கும்பிட்டு இருந்தார்.
ஆ. நீங்க.
அப்போ ஒரு நாள் ஒரு தோட கேட்டார், எங்கள் அப்பனை குலம் யாருமான்னு அப்படின்னு கேட்கும்போது பாண்டவர் குலம்.
ஆ. ஆ.
அப்போ நான் எப்படி அண்ணா கண்டுபிடிக்கும் அப்படின்னு கேட்டார்.
அட அட அட.
பாண்டவர்னா நெத்தியில் நாமம் போட்டிருப்பாங்க.
அட நாமம் போட்ட பசங்க. ஆ.
ஆமாம், அந்த நாமத்தை போட்டிருந்தா அவன் தான் உனக்கு எதிரி.
அவங்க தான் பாண்டவர்கள்.
ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாள் தாய் அங்கிருந்து வரைக்கும் இந்த பாண்டவர்கள் சுற்றி சுற்றி வரேன்.
ஆ. சரி. ஆ.
நாமம் போட்டவங்க கண்டுக்கிட்டேன், அவன் தான் எனக்கு எதிரி.
ஆ.
உங்க அப்பனை கொண்டு இருக்கணும், அவனை கொல்லாத விட மாட்டோம்.
சரி, வாங்க போலாம்.
இரவு வரைக்கும்.
ஆ.
அதனால இந்த பாடத்தை சுற்றி போகலாம். போலாமா? கண்டுக்கிட்டா விடக்கூடாது.
வாங்க போலாம்.
புறப்படு.